பண்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த பகுதியில் இருப்பவர்கள், தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கிறவர்கள், நீங்க தயவு செய்து எந்த அந்த நாளிதழுக்கு வழக்கறிஞராக இருந்தா நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க. அமைப்புகள் வச்சிருக்கிறவங்க நூறு இருநூறு பேரை கூட்டிட்டு போயிட்டு பேசுங்க, ஒரு வார்னிங் கொடுங்க, ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணுங்க, இத்தனை நாளுக்குள்ள மன்னிப்பு கேளுன்னு சொல்லுங்க, மாற்று அறிக்கை வெளியிடுன்னு சொல்லுங்க, நீ இனிமே சொல்லாத போடாதடான்னு சொல்லுங்க. தயவு செய்து நீங்கள் எதிர்வினை ஆற்றுங்கள். நீங்க போய் அடிங்க உடைங்கன்னு நான் சொல்லல, வன்முறையை கையில் எடுங்கன்னு நான் சொல்லல, அநாகரிகமா பேசுங்கன்னு நான் சொல்லல. அறிவுபூர்வமா சட்டப்பூர்வமாக எதிர்வினை ஆற்றுங்கள். நீங்க குமிஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை குட்டிக்கிட்டே தான் இருக்கான். பேசு, ஏன் என்ன அப்படி சொல்ற, என்ன என்ன ஆதாரம் இருக்கு? ஏன்னா தலித், என்ன தலித்துன்னு சொல்றதுக்கு என்ன தேவேந்திரன தலித்துன்னு எதுக்கு சொல்ற நீ? நாங்கள் எந்த வழி வந்து தேவேந்தர் மூவேந்தர் வழி வந்த பாண்டியர் வழி வந்த மரபு. எப்பா எத்தனை ஆதாரம் நான் நிறைய வாட்டி சொல்லியாச்சு. இத உலக பிரசித்தி பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா நடக்குது. தெப்ப திருவிழாவுல முதல் மரியாதை மண்டகப்பொடி தெப்பத்தை துவைக்க வைக்கக்கூடிய அந்த பாரம்பரியமும் முதல் மரியாதை யாருக்கு இருக்கு? அங்க உள்ள குடும்பமா இருக்கு தானே இருக்கு. அங்க உள்ள குடும்ப ஒருத்தர் தானே வந்து துவக்கி வைக்கிறாரு. தாய் மீனாட்சி அவர்கள் நாற்று நடுவதற்காக பள்ளருடைய வயலுக்கு தான் வராரு. அங்க மீனாட்சி அம்மா வர்றாளா இல்லையா? இந்த நிகழ்வு நடக்குது இல்லடா. இது பெரிய வர எந்த இழிவுபடுத்த அல்லது நீங்க சொன்ன மாதிரி ஒதுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு இருக்கடாது. எத்தனை முறை நாங்க சொல்றது, நூறு வாட்டி சொல்லியாச்சுடாத. நீங்க இன்னும் நூறு வருஷம் போனா இதை மாத்த முடியாது. நீங்க இதுதான் வரலாற்று சான்றாக இருக்க. அங்க இருக்கிற கோவலன் பொட்டல் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? யாரு எந்த சமுதாயம் அந்த இடுகாட்டை பயன்படுத்துது? எங்காவது ஒரு இடுகாட்டுக்கு பூட்டு போட்டு நீங்க கேட்டு போட்டு பாத்திருக்கீங்களாடா? அந்த சமுதாயத்தை அங்க போய் பாரு. கோவலன் பொட்டல்னு சொல்லிட்டு தேவேந்திர குல சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்டதுன்னு ஒரு போர்டு வச்சே அந்த நீ அந்த சுடுகாட்டை பூட்டி போட்டு வச்சிருக்கான். இந்த சமுதாயத்தான் பயன்படுத்த வேண்டும்னு இருக்கு. அந்த இடத்துலதான் சிலப்பதிகாரத்துல கோவலனை கொன்று புதைக்கப்பட்ட அந்த இடமாக சொல்லுகிறார்கள். அங்க இன்னும் ஒரு விளக்கரியுதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் இருக்கா நீ வேணா போய் பாரு. அப்ப பாண்டியர்களுடைய மரபு வழியாக இருக்கக்கூடிய மக்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை அன்னைக்கு பாண்டிய மன்னனாக இருக்கிற நெடுஞ்செழியன் அவர்கள் தவறான தீர்ப்பு சொன்னதுனால கோவலன் கொல்லப்பட்டானுங்கிறதுனால அங்க கொண்டு அங்க வந்து புதைச்சிருக்கிறாங்க. இப்ப அது இன்னைக்கு இந்த சமுதாயத்தின் கட்டுப்பாட்டுல இருக்கா இல்லையா? நீ வேற எந்த சமுதாயம் மதுரையில நீ ஆண்ட பரம்பரை அது போய் நீ சொந்தம் கொண்டாடம் பார்ப்போம். புரியுதா இல்லையா? இதெல்லாம் இதெல்லாம் பேச இதெல்லாம் நூறு காணொலியில் நம்ம சொல்லியாச்சுங்க. நான் சொன்ன மாதிரி மேலே சொன்னவர்கள் வந்து ஐயா ஒரிசா பாலா அவர்கள் கிட்ட இருக்கட்டும், அண்ணன் செந்தில் மல்லராக இருக்கட்டும், அண்ணன் செந்தமிழன் சீமானாக இருக்கட்டும், ஐயா மாசோ விக்டராக இருக்கட்டும், எத்தனை பேர் வரலாற்று அறிவுபூர்வமா ஐயா குருசாமி சித்தராக இருக்கட்டும், உம் எவ்வளவு பேர் இதெல்லாம் பேசி பேசி எழுதி எழுதி அழுத்து போச்சு எங்களுக்கு. ஒருத்தனுக்கு காதுல வாங்கல. ஏன்னா உங்களுடைய சாதி பார்வை புத்தி, உங்களுடைய சாதி அரிப்புக்கு அது வந்து உங்களுக்கு கண்ணு தெரியாது. ம் ஏன் கோயம்புத்தூர்ல பட்டீஸ்வரத்துல ம் சிவனும் பார்வதியும் வந்து நாற்று நடுவதற்கு மல்லனும் மள்ளத்தியாக மள்ளருடைய வயல்ல இறங்கி மல்லனும் மள்ளத்தியாக நடவு செய்கின்ற ஒரு நிகழ்வு நடக்குதா இல்லையா? வரலாற்று சான்று எவ்வளவு வருஷமா நடக்குது? முன்னூறு வருஷத்துக்கு மேல நடக்குதுன்றான். என்னங்கடா பழனில பழனில இந்த சமுதாயத்திற்கு சொந்தமாக மடம் இருக்கிறது. அரசு ஆவணங்கள்ல நான் போய் பார்த்தேன், செக் பண்ணேன், அங்க மடம் கட்டுவதற்கு முயற்சி செய்தேன். அங்க தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய அந்த ஆவணத்துல இருக்கு, பள்ளர் மடம்னு இருக்கு. நான் போய் என் கைப்பட நான் வாங்கி பார்த்துட்டு வந்தேன். இன்னும் அந்த இடம் இருக்கு. இன்னைக்கு இந்த பழைய மடத்தை இடிச்சிட்டு புது மடம் கட்டுவதற்கான முயற்சி பண்றோம். அது ஒண்ணும் நடக்கல. இருக்க கண்கூட எந்த ஒடுக்கப்பட்ட நீங்க தாழ்த்தப்பட்ட தலித்துக்கு இந்த மாதிரி இருக்கு. பழனில மடம் இருக்குடா. திருச்செந்தூர்ல எத்தனை மடம்? ஒன்பது மடம் பதினோரு மடம் இருக்குன்றான். நான் என்ன பார்க்கலாம், பதினோரு மடம் இருக்காங்க அங்க வெவ்வேறு பேர்கள்ல. சிவந்தி வெள்ள நாட்டார், இந்த நாட்டார், இந்த நாட்டார், எத்தனை ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு பெரிய பெரிய மடங்கள் இருக்குடா. இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பிரிவு இன்னைக்கு இருக்கு. இதை போய் அங்கிருந்து தங்கி முருகனை வழிபட்டுவதற்கு அந்த காலத்திலேயும் பாட்டன் பூட்டன் மடம் கட்டி வச்சிருக்கான் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன். எந்த சமுதாயத்துக்குடா இருக்கு இது மாதிரி? என்ன எதுக்கு எங்களோட எதுக்குடா நீங்க தலித்துலையும் இதுலையும் ஷெட்யூல் காஸ்ட்லையும் கொண்டு சேர்க்கிறீங்க? நாங்கள் கொடுத்து வாழ்ந்த பரம்பரைடா நாங்க. எங்களை தேடி வந்தவருக்கு அதெல்லாம் பட்டயத்துல இருக்க, பழனி பட்டயத்துல இருக்கு. தானம் பண்றது இருக்கு. இந்த தானங்கள் எப்ப இருந்து இருக்கான்? இந்த மண்ணும் மழையும் காடு இது இருக்கிற வரை இருக்குன்னு போட்டிருக்கானே. பட்டயம் பண்ணி வச்சிருக்கான். சாமி கும்பிடுற வரவன் திருவிழாவுக்கு வரவனை தங்கிட்டு போட்டு அவனுக்கு சோறு கொடு, நீராரம் கொடு, உப்பு மிளகா கொடுன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்கான். ம் காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல பள்ளர்களுக்கு ஒரு தனி மடம் இருக்கு, முதல் மரியாதை இருக்கு. அங்க வரலாற்று ஆவணங்கள்ல பெரிய புராணத்துல இருக்கு. ஆவணமா இருக்கா இல்லையா? அங்க வாழ்ந்த மன்னர் அவருடைய அந்த அரண்மனைக்கு ஏத்தாப்புல இருக்கக்கூடிய பிராமணர்கள் வீதிக்கு ஏ நேர் எதிர் வீதி மல்லர் வீதி பள்ளர் வீதி என்று இருந்ததா சொல்றாங்களே. ஆவணங்கள் இருக்க, வரலாற்று தரவுகள் இருக்க. எத்தனை நீ எத்தனை கோயில்கள்ல முதல் மரியாதையும் பரிவட்டங்களும் தேரை இழுத்து தேர் திருவிழாவை தொடங்கி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வை இந்த தேவேந்திரன் தான் செய்யறான். எந்த சமூகத்திற்கு நாடாளுமன்றத்தில் அவர்களுடைய வரலாற்றை பதிவு செய்த நிகழ்வு நடந்திருக்கு நீங்க சொல்லுங்க பாப்போம். தேவேந்திரன் தொட்டாதான் தேர் ஓடும் சொல்லி ஒரு ஹரியானா எம்பி பேசினாங்களா இல்லையா? வரலாற்று ஆதாரம் இன்னைக்கு பார்லிமெண்ட் ரெக்கார்ட்ல இருக்கு தம்பி. நீ எப்ப போனாலும் அதை மாத்த முடியாது. புரியுதா இல்லையா?
தேவேந்திரன் தொட்டாதான் தேர் ஓடுன்றான். ஆவணமா இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு சில இடங்கள்ல அங்க இருக்கிற சமுதாய மக்கள் ஒன்று இல்லாம, அங்க இருக்கிற அமைப்புகள் ஒன்று இல்லாம, தலைவர்கள் ஒன்று இல்லாம விட்டு கொடுக்கிற சூழல் வந்து போச்சு இன்னைக்கு. ஸ்ரீரங்கத்துல மள்ளர்கள் தேவேந்திரர்களுக்கு துளசி மடம்னு ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்தையே வேற சமுதாயங்கள் இன்னைக்கு வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டான். ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த தலைவனுக்கு சொந்தமான சாதி, அவர்களுக்கு உறவா இருக்கக்கூடிய சாதி, அவர்களை சார்ந்த சமூகம் அதை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சிருக்கு துளசி மடம் ஸ்ரீரங்கத்துல. எத்தனை கோயில்ல நாங்க எத்தனை ஒவ்வொரு வாட்டி சொல்லிட்டே இருக்கிறோம். தம்பி தினேஷ் மல்லர் எவ்வளவு வீடியோ எடுத்து போடுறாரு. தயவு செஞ்சு இதெல்லாம் நம்ம உண்மையா எனக்கு ரொம்ப வருத்தம் தான். எத்தனை அமைப்புகள் நீங்க அரசியல் நிலைப்பாடு, நீங்க வேறு வேறு எதிர் எதிர் கூட்டணியில எல்லாம் நீங்க அதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் கூட ஒரு சமுதாய நம்ம சமுதாயத்தை பத்தி ஒருத்தன் இழிவா பேசுறான், ஒருத்தன் தாழ்த்தி பேசுறான், இழிவுபடுத்துறான், புற புறக்கணிக்க செய்யறான் அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க குரல் கொடுங்க. அது தெரிஞ்சவன், தெரியாதவன், வேண்டியவன், இல்ல வேற கட்சியில இருக்கான், அமைப்புல இருக்கான், நம்ம அமைப்புல இல்ல, அந்த அரசியல் கட்சியில இருக்கான், அந்த தலைவருக்கு வேண்டியப்பட்டவன், இதெல்லாம் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. இதெல்லாம் உண்மையான சமுதாயம் வெறுத்து போய் தான் நான் கொஞ்ச நாள் இதெல்லாம் எதுவும் பேசாம இருந்தேன். ஒரு பா ஒரு குழந்தை பாப்பா, சின்ன பாப்பா, பத்தாவது படிக்கிற பாப்பா குழந்தை, அது மனசுல நீ வந்து நீ ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி, நீ ஒடுக்க பிதுக்கப்பட்ட ஜாதி, தலித்து அப்படின்னு நீ எதுக்கு கொண்டு பதிய வைக்கிற? என்ன சொல்ல வர நீ? அப்போ என்னங்கடா சொல்ல வரீங்க நீங்க? கடின உழைப்பு, நல்ல மதிப்பெண் பெற்றிருக்க எதிர்காலத்துல. அதுல ஒரு நான் வீடியோ பார்த்தேன், தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த குழந்தையிடம் பேசுறாங்க, வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. அந்த மாதிரியான நிகழ்வு நல்லா பேசுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க, உழைப்பை பாராட்டுங்க. உங்களோட கோல் இப்படி வை, உன்னோட நோக்கம் இதுவாக இருக்கட்டும், நீ அதுக்கு இப்படியெல்லாம் தயார் பண்ணணும், இப்படியெல்லாம் படிக்கணும் அப்படி சொல்லி அந்த குழந்தைக்கு நீங்க கையை பிடிச்சி மேல கொண்டு வர்றதுக்கு பாருங்கடா. நாங்குநேரியில பண்ணீங்களடா எப்பா சாமி, அந்த பையன் கூட நல்ல மார்க் எடுத்து இன்னைக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறான் செய்தி வந்தப்போ, தகவல் வந்தப்போலாம் நான் ரொம்ப ஆனந்த கண்ணீர் வடிச்சேன். ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு அந்த கொடூரத்தை எதிர்த்து அந்த நாங்குநேரி பையன் டென் பிளஸ் டூல பாஸ் பண்ணியிருக்கான். அது எவ்வளவு சாதி வெறியர்கள் அவனை போய் அடிச்சு வீட்டுல போய் அடிச்சு அவங்க தாத்தா அவன் இறந்து போயிட்டார். எவ்வளவு ஒரு சாதி வெறி கொண்ட தாக்குதல் அது. இதெல்லாம் இந்நேரம் வேற ஒரு சமூகத்துல நடந்திருந்தா விட்டுருப்பாங்களா? நான் அதான் நான் நண்ப தம்பி கிட்ட பேசணும், ஒருத்தர் சொல்லும் போதெல்லாம் சொன்னார், அப்போ அவன் மன்னிப்பு கோரல, மறுப்பு செய்தி போடலன்னா அவன் மேல நம்ம வழக்கு போடுறதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்கு. நம்ம சமூகத்துல நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கிறீங்க. நீங்க மதுரை நீங்க ஹைகோர்ட்ல நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாரும் உங்க உங்க லெட்டர், உங்களோட லெட்டர் பேட்ல ஒரு நோட்டீஸ் அனுப்புங்கப்பா. பத்து ரூபா ஐம்பது ரூபா செலவாகுமா? ஒரு நூறு நோட்டீஸ் அவன் ஆபீஸ்க்கு போய் கதவை தட்டுட்டுமே, ரிஜிஸ்டர் போட்டு டெலிவரி ஆகட்டுமே, கொரியர் டெலிவரி ஆகட்டுமே, ஒரு நூறு நோட்டீஸ் அனுப்புங்களேன். இப்ப என்னப்போ நான் என்னாரு இன்னாரு இன்னாரு நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன், இந்த மாதிரி இழிவுபடுத்திருக்க இந்த பாப்பாவை இந்த குழந்தைல நீ இது பண்ணக்கூடாதுன்னு சட்டம் இருக்குப்பா. சட்டப்படி நீ வந்து பட்டியல் சமூகத்துல தலித் என்றும் தாழ்த்தப்பட்டவர் என்றும் ஒடுக்கப்பட்டவர் என்றும் அழைக்கக்கூடாது. இருந்தால் அது வந்து உங்களுக்கு வந்து வன்கொடுமை சட்டத்துல வழக்கு பதிவு செய்யலாங்கிற ரூல் இருக்கு. தயவு செய்து உங்களுடைய நண்பர்கள், அமைப்பின் இயக்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட நீங்க பேசுங்க. எல்லாரும் சின்ன சின்ன அமைப்பு, எத்தனை அமைப்பு, இருநூறு அமைப்பு வச்சிருக்கீங்களா, எல்லாரும் அனுப்புங்கப்பா, இருநூறு கவர் போட்டுப்பாங்க போட்டு. நான் தான் இப்போ தம்பி ம மதுரை கோர்ட்ல உள்ள அவர்கிட்ட சொன்னேன் நான், ஓகே நம்ம அவன் மறிப்பு போடல மன்னிப்பு கோரல, நம்ம ஒரு வக்கீல் நோட்டீஸ் விடுவோம் நேரடியா. போன் எடுக்கல. தயவு செஞ்சு உங்களை வணங்கி நான் கேட்டுக்கிறேன், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கடந்து ஒரு சமூகமாக இது வந்து சமூகத்துல இந்த இந்த எப்படி சொல்றது, இப்போ சமகாலத்துல ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு வரலாறு, பின்னணிகள், புனைவுகள் எல்லாம் பேசுறாங்க. நமக்கு அப்படி கிடையாப்பா. உண்மையாக இருந்த நிகழ்வு, உண்மையாக நடந்த நிகழ்வு, உன்னுடைய மூதாதையர் பாட்டன் பூட்டன் பெருமையா மன்னரா அதிகாரத்துல இந்த மண்ணை ஆண்டு இருக்கிறான். அது நீ சமூகத்தினுடைய சூழல், கடந்த காலங்கள் இங்கே இருந்த தமிழ் குடிகளே நமக்கு எதிராக நின்னது, வந்தவர்களுக்கு ஆதரவா. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. என்னன்னா எனக்கு பெரிய ஒரு கொடுமை என்னன்னா, நான் அதை வந்து சிரிக்க முடியல என்னால. யாரால நாம இந்த மண்ணை இழந்தோம், இந்த நாட்டை இழந்தோம், அதிகாரத்தை இழந்தோம், இங்க வந்து இவ்வளவு ஒரு இழிவு நிலைக்கு நம்ம மாற்றப்பட்டிருக்கிறோமே, அவனுடைய மூதாதையருடைய பிறந்த நாள, அவனுடைய அவன் குடியேற்ற நிகழ்வு, அவன் ஆண்ட அவனுடைய தாத்தன் பூட்ட ஆண்ட அந்த நிகழ்வை இங்க கொண்டாடுறான் தமிழ் மண்ணுல. எப்படி முடியுது யோசிச்சு பாருங்க. நம்மளை வீழ்த்தியவன், நம்ம கிட்ட இருந்து மண்ணையும் பொருளையும் அதிகாரத்தின் புடுங்கியவன், அவனுடைய வாரிசு அவனுடைய மூதாதையரோட சிலையை வச்சு இன்னைக்கு அவனுக்கு இருநூத்தி ஐம்பதாவது, இருநூத்தி முப்பதாவது, அறுநூத்தி அறுபதாவதுன்னு இன்னைக்கு நினைவு நாள் கொண்டாடுறாங்க. மணிமண்டபம் கட்டுறான். பேச முடியுது அவனை பத்தி, அவனுடைய வரலாற்றை பெருமையை பேச முடியுது தமிழ்நாட்டுல. தமிழை வீழ்த்தியவர்கள், தமிழ் மன்னர்களை வீழ்த்தியவர்கள், தமிழ் நிலத்தை ஆக்கிரமித்தவர்கள் இந்த மண்ணிலே இருந்துகிட்டு அவர்களுடைய பெருமைகளை பேச முடியுது, அவர்களுக்கு விழா எடுக்க முடியுதுன்னா அப்ப நாம எவ்வளவு ஒரு எப்படி சொல்றது, நானு தமிழர்களுக்கிடையே உள்ள அந்த இது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகங்கிற மாதிரி வந்தவர்கள் தான் வாழ்றாங்க இங்க. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரராக, இந்த நிலத்துக்கு சொந்தக்காரராக, மூவேந்தரன் வாரிசுகளாக இருக்கக்கூடிய தமிழ் சாதிகள், தமிழ் குடிமக்கள் யாரும் இல்லை, யாரும் நல்லா வாழல. அதான் விஷயம். எல்லாத்தையும் ஒரு ஏதோ ஒரு பட்டியலில் கொண்டாந்து எல்லா சாதியும் பட்டியல் சாதி தான், எல்லாத்தையும் கொண்டு போய் அமுக்கி வச்சுட்டாங்க. புரியுதா? பத்து சதவீதம் இல்லைங்க, எட்டு சதவீதம் கூட இல்லாத சமூகங்கள் தான் இன்னைக்கு அதிகாரத்தை நுகர்ந்து கொண்டு இருக்கிறது அறுபது எழுபது வருஷமா. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க நல்லா. மொத்தமா கூட்டினீங்கன்னா ஒரு மூணு ஒரு முப்பதாயிரம் பேர் கூட இருக்க மாட்டான் மொத்தமா கூட்டினீங்கன்னா. ஆனா வந்து அதிகாரத்துல இருக்கான்.
என்னமோ தெரியலங்க, ரொம்ப வருத்தமும் வேதனையும் தான் இருக்குது. படிக்கிற பிள்ளைகள்கிட்ட ஏங்கடா உங்களுடைய சாதி அரிப்பு கொண்டே நீங்க காட்டுறீங்க? தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகள் மற்ற சமூகத்தை சார்ந்த நண்பர்கள் இதை பார்த்திருந்தா கூட நீங்க நல்ல விஷயங்களை உங்களோட பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. சக மனிதர்களாக, சக நண்பர்களாக, சக வகுப்புல படிக்கக்கூடிய நண்பர்களுடைய சாதி வேற்றுமை பார்க்காம நல்ல விஷயங்களை சொல்லி கொடுங்கப்பா, நல்லா பண்ணுங்க. சின்ன வயசுங்கள்ல ஏன் நீங்க வந்து சாதியை வெறியை ஊத்தி இன்னைக்கு அவன் அருவாளை எடுத்து பிளேடை எடுத்து மதுவை கிழிக்கக்கூடிய நிலைமை, அருவா ஆயுதங்களை எடுத்து வீட்டுல புகுந்த ஒரு சின்ன பையனை த பன்னெண்டாவது படிக்கிற பையனை தாக்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆசிரியர்கள் சாதி என்ன சாதின்னு கேட்டு ஆசிரியர்கள் மாணவர்களுடைய மனசுல விஷத்தை சாதிய வன்மத்தை திணிக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நடந்துச்சு. இப்போ வந்ததா இல்லையா? இங்கதான் தூத்துக்குடி மாவட்டம் தான் நினைக்கிறேன். ம் அதையெல்லாம் இல்லாம ஒரு நல்ல வளர்ந்து வரும் சமுதாயத்திற்கு நல்ல பழக்க வழக்கங்களை நாம வந்து உண்மையாவே ஒரு மனிதன் தான் பெறக்கூடிய அந்த கல்வி உண்மையான சிறந்த கல்வி அப்படின்னு எதுன்னு சொன்னா, தன்னுடைய பிறப்பின் வழியில பிறப்பின் மூலமாக ஒருவன் மற்றவனை விட எந்த விதத்திலையும் இழிவு கிடையாது. அப்ப பிறப்பின் வழியில நான் யாரை விடையும் இழிவு கிடையாது, நான் எல்லாரை விட உயர்ந்தவன் தான், நானும் உயர்ந்தவன் தான் அப்படிங்கிறது பிறப்பின் அடிப்படையில இழிவு தாழ்வு உயர்வு தாழ்வு கற்பிக்க கூடாது. அதை எவன் ஒருத்தன் நம்புறானோ, எவன் ஒருத்தன் பின்பற்றுறானோ அவன் தான் சிறந்த கல்விமான், சிறந்த கல்வி அறிவை அடைந்தவன் நம்ம சொல்லலாம். பாக்கி ஒன்றும் தெரியல, பொருளாதாரத்துல நீ மேல கீழே இருக்கலாம், ஏன்னா வசதி வாய்ப்புல மேல கீழே இருக்கலாம், அதிகாரத்துல மேல கீழே இருக்கலாம், உயர்ந்த பதவிக்கு போகலாம் ஒருத்தன், அதெல்லாம் ஓகே, அவனது அவனோட தனிப்பட்ட திறமையின் அடிப்படையில போகலாம். பிறப்பின் அடிப்படையில உயர்வு தாழ்வு கற்பிப்பது என்பது ஒரு மடத்தனம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்து நாளிதழ் ராமநாதபுரம் மாவட்ட அந்த நிருபராக இருக்கக்கூடிய திரு சி பழனிவேல் ராஜன் அவர்கள் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள மறுப்பு செய்தி வருத்தம் தெரிவிக்கலன்னா தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த நம்முடைய உறவுகள் அவருக்கு எதிர்வினையாற்றுங்கள். வழக்கறிஞரை வந்து நோட்டீஸ் அனுப்புங்க, கேஸ் போடுங்க, காவல்துறையில ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, நேரா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய தமிழ சக தமிழ் குடிகளும் நீங்கள் எல்லாம் இதற்கு ஆதரவு தெரிவிக்கணும். நீங்களும் அவரை தொலைபேசியில அழைச்சி முடிஞ்சா அவருக்கு நீங்களும் நீங்க அவரை கூப்பிட்டு கண்டிக்கக்கூடிய வேலையை நீங்க பண்ணுங்க. ஏன்னா நிச்சயமாக இது போன்ற ஒரு நிகழ்வு திரும்ப நம்ம மண்ணுல நடக்கக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.